திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக தேசங்களிலே நிலவி வருகிற விசா கட்டுப்பாடுகள் மற்றும் வேலை வாய்ப்பின்மை பிரச்சனை காரணமாக அகில அளவிலே வேலை வாய்ப்பின்மை பிரச்சனை ஒரு பக்கம் அதிகரித்து வெளிநாடுகளில் பல நாடுகளை சேர்ந்து படிக்கின்ற மாணவ மாணவிகள் தங்கள் சொந்த நாடுகளுக்கு திரும்பி வருகின்ற செய்திகளை தொடர்ந்து கேள்விப்பட்டு வருகிறோம். அந்த வகையில் சீன மாணவர்கள் சுமார் ஐந்து லட்சம் பேர் விசா கட்டுப்பாடு மற்றும் வேலை வாய்ப்பின்மை காரணமாக தங்களுடைய சொந்த நாட்டிற்கு திரும்பியுள்ளார்கள் என்று செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. இதற்காக நாம் பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். சீனா இப்படி வருகிற மாணவர்களுக்காக தன்னுடைய வேலை வாய்ப்பு அமைச்சகத்தின் அடிப்படையிலே அது தொழில் முனையக்கூடிய திட்டங்களையும், அது மட்டுமல்ல வேலை வாய்ப்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சுய தொழில் போன்ற முறைகளையும் தன்னுடைய சந்தையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அப்படி சீன மாணவர்கள் ஒன்று புள்ளி இரண்டு கோடி பேர் ஆண்டுதோறும் சீனாவிற்குள்ளே இப்படிப்பட்ட சந்தையில் நுழைந்து வேலை வாய்ப்பை தொழில் முனைகிற அப்படிப்பட்ட ஒரு சுய தொழில் முறையையும் அவர்கள் பெற்று அனுபவிக்கிறார்கள் என்றும் அந்த செய்தி குறிப்பிலே கூறப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டும் சுமார் நான்கு புள்ளி ஒன்பது ஐந்து லட்சம் மாணவ மாணவிகள், சீன மாணவ மாணவிகள் இப்படி தங்களுடைய சொந்த நாடுகளுக்கு திரும்பி இருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. அகில தேச அளவிலே இப்படி வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற மாணவ மாணவிகளுக்கு அந்தந்த நாட்டிலே தேவையான வேலை வாய்ப்பும் அதே போல சுய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளையும் அந்தந்த நாடுகள் ஏற்படுத்தி கொடுக்க அவர்கள் பாதிக்கப்படாமல் இருக்க நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இதை குறித்த செய்தி நான் வாசிக்க விரும்புகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் சுமார் நான்கு புள்ளி ஒன்பது ஐந்து லட்சம் மாணவர்கள் வெளிநாட்டு படிப்பை முடித்து திரும்பியுள்ளனர். இது முந்தைய ஆண்டை விட பத்தொன்பது புள்ளி ஒன்று சதவீதம் அதிகமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சுமார் எழுபத்தி நான்கு புள்ளி மூன்று லட்சம் சீன மாணவர்கள் வெளிநாடுகளில் கல்வி பயின்றுள்ளனர். இதில் அறுபத்தி நான்கு புள்ளி நான்கு லட்சம் பேர் ஏற்கனவே சீனாவுக்கு திரும்பி நாட்டின் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றியுள்ளனர். சீன கல்வி அமைச்சகம் ஐம்பது அமைப்புகளுடன் இணைந்து திரும்பும் மாணவர்களுக்கு தொழில் முனைவோர் வழிகாட்டுகளை வழங்கவும் உள்ளூர் அரசு மற்றும் நிறுவனங்களின் தேவைகளுக்கு ஏற்ப அவர்களை பணியமர்த்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது.
சீனாவின் மனிதவள மற்றும் சமூக பாதுகாப்பு அமைச்சகத்தின் தரவுகளின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிலவரப்படி தேசிய முக்கிய திட்டங்களின் தலைவர்களில் எழுபது சதவீதத்திற்கும் அதிகமானோர் வெளிநாடுகளில் பயின்றவர்கள். ஆண்டுதோறும் ஒன்று புள்ளி இரண்டு கோடி மாணவர்கள் சீன வேலைவாய்ப்பு சந்தையில் நுழைகின்றனர். தற்போது சீனாவில் வேலைவாய்ப்பின்மை விகிதம் சுமார் பத்தொன்பது சதவீதம் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. ஆகவே உலக அளவில் நிலவி வருகிற இந்த வேலைவாய்ப்பு பிரச்சனையிலிருந்து உலக தேசங்கள் விடுவிக்கப்பட தங்களுடைய சொந்த தேசங்களில் நல்ல திட்டங்களை, தொழில் முனையக்கூடிய சுய தொழில் முறைகளை இளைஞர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கவும், அதே போல இந்த வேலைவாய்ப்பின்மை பிரச்சனை தேசங்களில் மாறவும் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற வேலை வாய்ப்பின்மை பிரச்சனை மாற நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குறிப்பாக சீன மாணவர்கள் ஐந்து லட்சம் பேர் ஆண்டவரே தங்களுடைய சொந்த நாட்டிற்கு திரும்பி இருக்கிறார்கள் என்று சொல்லி நாங்கள் செய்தியை அறிந்து கொண்டு பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இவர்களுக்காக சீன அரசாங்கம் எடுக்கிற எல்லா முயற்சியிலும் கர்த்தருடைய ஆளுகை இருக்க ஜெபிக்கிறோம் ஆண்டவர். இதே போல ஒவ்வொரு தேசமும் தங்களுடைய தேசத்திற்கு வெளிநாடுகளிலிருந்து ஆண்டவரை கல்வி கற்பதற்காகவும் மட்டுமல்ல பணி செய்வதற்காகவும் கடந்து சென்றவர்கள் திரும்பி வரும் பொழுது அவர்களுக்கு உகந்த உதவிகளை செய்து அவர்களை தொடர்ந்து வழி நடத்த, அவர்கள் எந்த விதத்திலும் ஆண்டவரை மனமுடையாதிருக்க, அவருடைய எதிர்காலம் பாதிக்கப்படாமல் இருக்க அவர்களுக்கு எல்லா உதவிகளையும் அரசாங்கம் செய்து கொடுக்க நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். விசா கட்டுப்பாடு மற்றும் வேலைவாய்ப்பின்மை நிமித்தமாக திரும்பி வருகிற மாணவ மாணவிகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்படாதிருக்க அந்தந்த தேசங்கள் ஆண்டவரை எல்லா விதத்திலும் உதவி செய்ய நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.